வணக்கம் நேயர்களே, நான் ஆண்டனி. என் கையில் பார்த்தீங்கன்னா நில அவரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நில அவரை எதுக்காகனா, இன்னைக்கு பெரும்பாலும் நம்மளுடைய உடம்புல ஏற்படுற நோய்களுக்கு எல்லாமே காரணம் மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கல் வரக்கூடாது அப்படின்னா முன்னோர்கள் என்ன பண்ணாங்கனாக்க, நம்மளுக்கு வருஷத்துக்கு ரெண்டு டைம் பேதிக்கு மாத்திரை கொடுத்து குடல்களை க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம யாருமே அதை பண்ணுறதில்ல. இப்போ அது பண்ணாதனால மலச்சிக்கல் வந்துருச்சுனாவே ஒரு சிலருக்கு அந்த வயிறெல்லாம் அப்படியே வலிச்சு வலிச்சு போகும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, அந்த சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க, உடனே பாத்ரூம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் வரும். ஒரு சிலருக்கு மலமே கழிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை வந்துட்டு உங்களுக்கு நாட்டு மருந்துகளில் பொடியாகவும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது உங்களுக்கு இந்த மூலிகைகள் வந்து எங்கேயாவது கிடைச்சா எடுத்துகிட்டு வந்து கஷாயம் மாதிரி வச்சு, கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், கஷாயம் மாதிரி வச்சு குடிங்க. உங்களுடைய அந்த குடல்கள் மலங்கள் எல்லாமே அதை தானாகவே க்ளீன் ஆகி க்ளீன் ஆயிரும். நீங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இதை குடிச்சிங்கன்னா கூட போதுமானது. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுடைய உடம்புக்கு கசப்புகள் தேவைன்னு தெரியும் எல்லாருக்குமே. அது கொடுத்து நீங்கள் எடுத்து நல்லதாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த செடி எப்படி இருக்குனாக்க, நிலாவரை உங்களுக்கு வந்து நிலா வடிவத்தில் அரை நிலா இருக்கு இல்லையா, அந்த அரை நிலாவில் காய் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து உங்களோட உடம்பை வந்து ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.